சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார விவகாரம் பெரும் புயலை கிளப்பிக் கொண்டிருக்கிறது. இதில் தமது பங்குக்கு கண்ட அறிக்கை வெளியிட்டார். பின்னர் கடிதம் மூலம் வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து திடீரென தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை நேரில் சந்தித்து மனு கொடுத்தார். பொதுவாக ஆளுநர்களை எந்த மாநில அரசியல் தலைவர்கள் சந்தித்தாலும் செய்தியாளர்களை சந்தித்து விளக்கம் தருவது அரசியல் மரபுதான். ஆனாலும் இங்கேயும் நடிகர் விஜய் ஆளுநர் மாளிகையில் காத்திருந்த செய்கையாளர்களுக்கு டாட்டா காட்டிவிட்டு மட்டும் சென்றார். செய்தியாளர்களிடம் எதுவும் பேசவில்லை. இதன் பின்னர் ஆளுநர் RN ரவியிடம் என்ன மனு கொடுக்கப்பட்டது என ஒரு பத்திரிகை செய்திக்குறிப்பு சமூக வலைதளங்களில் வெளியிட்டது. இப்படி கட்சி பெயர் அறிவிப்பு முதல் ஆளுநர் சந்திப்பு வரை மரபுகளுக்கு அப்பால் நடிகர் விஜய் என்னும் அரசியல் தலைவர் செயல்படுவதுதான் பேசும் பொருளாக இருந்து வருகிறது.